ஸ்ரீ குருபியோ நமக. அனைவருக்கும் நமஸ்காரம். நாம தொடர்ந்து சில பதிவுகளாக மாக ஸ்நான மகிமை மற்றும் மாக புராணம் பற்றி பார்த்து வருகிறோம். வெறும் ஒரு ஸ்நானத்தாலும் இந்த கதையை புராணத்தை கேட்பதாலும் மட்டுமே எப்பேற்பட்ட பிரம்மஹத்தி போன்ற தீராத தோஷங்கள் பல ஜென்ம பாபங்களும் அழிந்து விடுகிறது அப்படின்னு சொல்லப்படுது. வாஜ்பேயம் போன்ற பல யஜ்ஞங்கள், ஹோமங்கள், தானங்கள் செய்த புண்ணிய பலனையும் தருகிறதாம் இந்த மாக விரத மகிமை. என்னங்க எப்ப பாரு இந்த ஸ்நானத்தை பத்தியே சொல்லிட்டு இருக்கீங்களே அப்படின்னா, இத நான் சொல்லல, மாக வல்லபன் அதான பகவான் சொல்றார். அவருக்கு இதுலதான் ரொம்ப பிரீத்தி உண்டாகிறது. அவர் இதுலயே மகிழ்ந்து நம்மளுடைய பாபத்தை எல்லாம் அப்படியே அழிச்சு விடுறாராமா. இத புராணம் சொல்றது. அதுதான் நான் உங்கள்கிட்ட சொல்றேன். வெறும் காலம்புற போய் சூரியோதயத்துல ஏதோ ஒரு ஆத்துலயோ குளத்துலயோ ஏதோ ஒரு புண்ணிய நதிகள்ல குளிச்சு எழுந்த உடனேயே உங்களுடைய அத்தனை பாபமும் காணாம போகிறது, அழிந்து போகிறது. உங்களுக்கு என்ன வேணுமோ அதெல்லாம் பகவான் கொடுக்கிறார். இது உண்மைன்றத நம்ம பல புராண கதைகள் வழியாக நாம தெரிஞ்சுன்னு வரோம் இந்த பதிவுல. அப்படி வெளியே போய் குடிக்க முடியலனாலும் வீட்டிலேயே அதே போல செய்து நாம் இந்த மாக புராணத்தை கேட்டாலே சிரவணம் செய்தாலே போதும், அதற்குண்டான இணையான பலன் கிடைக்கும் அப்படின்னு சொல்றது புராணம். அப்படி சுமந்தன் குமுதா அப்படின்ற தம்பதிகளுக்குள்ள இந்த மாக ஸ்நானத்தினால பெற்ற மகத்தான பலன் என்னன்றதை நாம இந்த பதிவுல தெரிந்து கொள்ளலாம். ஆந்திர தேசத்துல சுமந்தன் ஒருத்தன், அவன் உழவு தொழில் மேலும் சிறு சிறு வியாபாரங்கள்லாம் செய்து நிறைய பணம் பொருள் சம்பாதிச்சுன்னு வரான். அவன் மேல மேல பணமும் பொருளும் ஈட்டுறதுலயே அவனுடைய கண்ணும் கருத்துமா இருந்தானே தவிர ஒரு நல்லது செய்யறது, தான தர்மங்கள், பூஜை, ஸ்நானம் இதுல எல்லாம் அவனுக்கு எதுலயுமே ஈடுபாடு கிடையாது. இரக்கம்ன்றது அவன்கிட்ட சுத்தமாவே கிடையாது. ஆனா அதற்கு நேர் எதிரானவள் அவனது மனைவி குமுதா. நல்ல எண்ணம் கொண்டவள். ஏழைகளுக்கெல்லாம் தானம் கொடுக்கணும், கோவில் குளத்துக்கு போகணும்ன்றத அவன்கிட்ட சொல்லுவா. ஆனா அவனும் அதை பத்தி காதுலயே போட்டுக்கிறது இல்ல, கேட்கறது இல்ல. அவன் ஒரு முறை ஊருக்கு போயிருந்தான். அது ஒரு மாக மாதம். அப்போ அந்த மாக மாதத்துல கூட மழை பெய்தது. ஒரு நாள் இரவு கடும் மழை. அந்த பக்கம் ஒரு சாது ஒருத்தர் அந்த மழையில நனைஞ்சுட்டு குளிர்ல நடுங்கிட்டே வர்றார். அவருக்கு ஒதுங்கிறதுக்கு இடம், அன்னைக்கு ராத்திரி தங்கறதுக்கு ஒரு இடம் தேவைப்பட்டது. வர வழியில இந்த சுமந்தன் குமுதா வீடு இருக்கு. அந்த குமுதா கிட்ட கேக்குறார். அவளும் அவருடைய நிலைமையை பார்த்து ரொம்ப வருத்தப்பட்டு அவ வீட்டுல கொல்ல பக்கம் ஒரு பசுமாட்டு கொட்டகை இருக்கு, அதை போய் சுத்தப்படுத்தி அவருக்கு தங்கறதுக்கு உண்டான வசதிகள்லாம் பண்ணி கொடுக்குறா. வஸ்திரம் கொடுக்குறா. விறகெல்லாம் எடுத்து தீ மூட்டி அவருக்கு குளிர்ல வந்திருக்காரு இல்லையா, அந்த குளிரெல்லாம் போக செய்து பாலை காய்ச்சி அவருக்கு குடிக்க கொடுத்து படுக்கிறதுக்கு படுக்கை இப்படி எல்லா விதத்திலையும் அவர் உபச்சாரம் பண்றா. சுச்சிவிரதருக்கு ரொம்ப சந்தோஷம். அவர் போய் அங்க பகவன் நாமாவை ஜபிக்க ஆரம்பிச்சுட்டார். இவளுக்கு அவருக்கு இந்த மாதிரி உதவி பண்ணதுல ரொம்ப சந்தோஷம். ஏன்னா இவளுக்கு சத்காரியங்கள் செய்யறதுல ரொம்ப ஈடுபாடு இல்லையா? சுமந்தனுக்கு தான் எதுவுமே பிடிக்காதே, அவன் இருந்தா இதையெல்லாம் தடுத்திருப்பான். நல்ல வேளை இது மாதிரி ஒரு உதவி பண்ணக்கூடிய வாய்ப்பு நமக்கு இன்னைக்கானும் கிடைச்சதேன்னு சொல்லி அவ சந்தோஷப்படுறா. மறுநாள் கிளம்புற அந்த சாது சுச்சிவிரதர் பகவான் நாமஸ்மரணம் பண்ணி ஜபம் பண்ணிட்டு இருக்கார். குமுதாவுக்கு அவரோட இந்த சத்தம் கேட்டு முழிப்பு வருது. வந்து பாக்குறா. அவரை வணங்கி, நீங்க யாரு, எங்க இருந்து வரேன், இப்ப நீங்க எங்க இவ்வளவு சீக்கிரம் கிளம்புறேன்னு சொல்லி அதை பத்தி கேக்குறா. அவர் சொல்றார், நான் வந்து துங்கபத்ரா வாசிமா, நான் துங்கபத்ரா கிட்ட இருந்து வரேன். இப்போ நான் ஸ்ரீரங்கம் போய் காவேரியில மாக ஸ்நானம் செய்யறதுக்காக போயின்னு இருக்கேன். ஸ்நானம் செய்து அந்த ரங்கனையும் தரிசனம் செய்யணும். இப்படி பண்ணா நிச்சயம் விஷ்ணு லோகம்ன்றது உண்டு அப்படின்னு சொல்லி சொல்றார். அவ தன்னோட ஜென்மத்திலேயே முத முதல்ல மாகம்ன்ற வார்த்தையையே இப்போதான் கேள்விப்படுறா. அவ கேட்கிறா, மாகம்னா என்ன, மாக ஸ்நானம்னா என்ன, ஏதோ சொல்றேளே, அதனால நமக்கெல்லாம் பலன் வேற கிடைக்கும்னு சொல்றேளே, குளிச்சாலே பாபம் போகும்னு சொல்றேளே, அது எப்படி பாபம் எல்லாம் போகும், இதனால பகவானுக்கு எப்படி சந்தோஷம் உண்டாகும், எனக்கு இதெல்லாம் புரியவே இல்லை, இதை பத்தி நீங்க கொஞ்சம் சொல்றேளான்னு சொல்லி அவ சாதுவான சுச்சிவிரதர் கிட்ட கேக்குறா. அவருக்கும் அவள் மேல ரொம்ப தயை உண்டாருது. ஆஹா, இவ இவ்வளவு நல்லவளா இருக்காளே, எதுவுமே தெரியாதுன்னு சொல்லி கேட்கிறா, இவளுக்கு நாம நல்லதை சொல்லி கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு, அம்மா சொல்றேன் கேளு, இது மாக மாசம், இந்த முப்பது நாளும் புண்ணிய தீர்த்தங்கள்ல காலம்புற சூரியோதயத்துல ஸ்நானம் செய்து எழுந்தாலே நம்மளுடைய சகல பாபங்களும் போகும். சாதாரண பாபம் இல்ல, பல ஜென்ம பாபம், நூறு ஜென்மத்துல சேர்த்து வச்ச பாபம் கூட ஒரே நிமிஷத்துல இந்த குளிச்சுட்டு எழுந்தாலே போயிடுமாமா. மகா யாகங்களும் செய்த புண்ணிய பலன்களும் கிடைக்கும். அவர்கள் பெண்ணா இருந்தாலும் சரி, ஆணா இருந்தாலும் சரி, யாரா இருந்தாலும் அவர்கள் பண்ணின எப்பேற்பட்ட கோரமான பாபம், பலவிதமான தோஷம், பிரம்மஹத்தி போன்ற எப்பேற்பட்ட துக்கத்தை கொடுக்கக்கூடிய பாபங்களா இருந்தாலும் சரி, எல்லாமே அழிந்து போயிடும். இந்த மாக மாசத்துல யார் சூரியோதய நேரத்துல ஜலாசயத்துல ஸ்நானம் பண்ணி அந்த மாதவனை புஷ்பங்களால அர்ச்சனை பண்ணி பகவானுக்கு பிரீத்தியான இந்த மாக புராணத்தை யார் சிரவணம் பண்றாளோ, மேலும் அவர்களால முடிந்த தானங்கள், ஏதோ ஒரு தானம் அவர்களால இயன்றதை கொடுக்கலாம். இப்படி செய்யறதுனால எல்லா விதமான பாபங்கள் அந்த க்ஷணத்திலேயே போயிடும் அம்மா அப்படின்னு சொல்லி சொல்றா. இன்னொன்னு சொல்றேன் கேட்டுக்கோ, இந்த மாக ஸ்நானம் செய்யாதவர்கள்லாம் இருக்கா இல்லையா, மாக ஸ்நானம் செய்யாதவர்கள், தானம் புராணம் சிரவணம் எல்லாம் செய்யாதவர்கள்லாம் இருக்கா இல்லையா, அவர்கள்லாம் வீணானவர்கள், அவர்கள்லாம் நரகத்துக்கே செல்வார்கள். அம்மா, இந்த மாக ஸ்நானத்துக்கு இணையான பவித்திரமான புண்ணியமான தர்மம் வேற எதுவுமே கிடையாது. எவ்வளவோ விதமான யாகங்கள், யக்ஞங்கள், தானங்கள் செய்தால் எவ்வளோ எவ்வளோ புண்ணியம் கிடைக்கும் இல்லையா, அது அத்தனையும் இந்த வெறும் ஒரே ஒரு மாக ஸ்நானத்தினால கிடைக்கும்மா. அதுவும் விசேஷமா இந்த பிரயாகை, கிருஷ்ணவேணி, காவேரி, துங்கபத்ரா, பிரபாசம், தாமிரபரணி, கோகர்ணம் போன்ற புண்ணிய தீர்த்தங்கள்ல மாக ஸ்நானம் செய்தா வைகுண்டம்ன்ற விஷ்ணு லோகம் சென்று சாயுஜ்ய முக்தி பெறுவான்றதுல எந்தவித சந்தேகமே இல்லை.
வேற எவ்வளவோ நதிகள்லாம் இருக்கு இல்லையா, நதி, குளம், ஏரி எதா இருந்தாலும் சரி, அதுல கட்டாயம் அதுல ஸ்நானம் செய்யணும், அவ்வளவுதான். அப்படி செய்யறதுனால அவர்களுடைய யம பீதி, யம பயம் அவர்களுக்கு கிடையாது, யம பயம் நீங்கும். அதோட இகபர சௌக்கியமும் உண்டு. அதானும் இந்த பிறவிலேயே இப்போ வாழ்ந்துட்டு இருக்கிற வாழ்க்கையிலேயே பகவானுடைய அனுகிரகத்தினால சக்கல சௌக்கியத்தோட வாழலாம். இறுதியில வாழ்வின் இறுதியில் அந்த ஹரியோட பாத நிழலே கிடைக்குமாம்மா அப்படின்னு சொல்றார். இது பக்தியோட செய்யலாம், இல்ல வலுக்கட்டாயத்தினால பலாத்காரத்தினால தெரிந்தோ தெரியாமலோ எப்படி வேணாலும் எப்படி செய்தாலும் அவர்களுக்கு கையிலேயே அவர்களுக்கு முக்தி இருக்குமாமா அப்படின்னு புராணம் சொல்றது. அதை கேட்ட குமுதாக்கு காதுல தேன் வந்து பாஞ்ச மாதிரி, ஆகா அவளுக்கு இதெல்லாம் பத்தி தெரியாது இல்லையா, இப்ப ரொம்ப சந்தோஷம். ஆகா நான் கடை தேறினேன், என்னுடைய முன்னோர்கள்லாம் கடை தேறினா, நான் புண்ணியம் செஞ்சதுனாலதான் இன்னைக்கு உங்களையே நான் பார்த்திருக்கேன்னு சொல்லி அவர்கிட்ட சொல்றா. சூரியோதயம் ஆகிறது. அவர் பக்கத்துல உள்ள தடாகத்துல போய் மாக ஸ்நானம் பண்ணறதுக்காக தயாராகிறார். இவ சொல்றா, நானும் அந்த மாக ஸ்நானம் செய்யறதுக்காக வரேன் அப்படின்னு சொல்றா. ஓ நல்லதும்மா அப்படின்னு சொல்லிட்டு அவர் கிளம்பி போயிடுறார். இவ ஸ்நானம் பண்றதுக்காக கிளம்புறா. எல்லாத்தையும் ரெடி பண்ணிட்டு கரெக்டா அந்த நேரத்துல அவளுடைய கணவன் சுமந்தன் வந்து சேர்ந்தாச்சு. என்ன விஷயம், எங்க கிளம்புற, என்ன பண்ண போற அப்படின்னு சொல்லி கேட்கிறா. அவ சொல்றா, இங்க ஒரு நல்லவர், ஒரு பிராமணர் சாது வந்தார், நல்ல விஷயங்கள்லாம் நிறைய சொன்னார். அதோட இந்த மாக மாசத்துல ஏதோ நதியில குளிச்சு எழுந்தாலே நம்மளுடைய பாவம் எல்லாம் நம்மளை விட்டு போயிடுமா, காணாம போயிருமா, பக்கத்துல உள்ள குளத்துல போய் நான் ஸ்நானம் பண்றதுக்காக போறேன், அதுக்கு தான் கிளம்பிட்டு இருக்கேன் அப்படின்னு சொன்னதுதான் தாமதம். அவனுக்கு வந்ததே கோபம். யாரோ பிராமணர் வந்தாராம், கதை சொன்னானா, இவ்வளவு எழுந்து குளிக்க போறாளாமா, நீ என்ன நினைச்சுருக்க, உனக்கு என்ன பைத்தியமா பிடிச்சிருக்கு, வீட்டுக்குள்ள போ, இல்லைன்னா மூளையில இருக்கு பாரு கழி, அதுதான் பேச, என்னோட வாய் பேசாது அப்படி கோபத்துல கத்துறான். இவ சொல்றா, நீங்க எவ்வளவோ பதிவிரதத்தெல்லாம் பத்தி சொல்லிருக்கேள், நானும் இது வரைக்கும் உங்க பேச்ச மீறாம நடந்துட்டு இருக்கேன், ஆனா நான் இப்போ அவர்கிட்ட செய்யறேன்னு சொல்லி வாக்கு கொடுத்துட்டேன், அதனால நாம போகணும்னு சொல்லி அவ அந்த தடாகத்துக்கு நடந்து போறா. அவனும் நான் சொல்றத நீ கேட்கவே மாட்டியா அப்படின்னு சொல்லி சத்தம் போட்டுட்டே அவ பின்னாடி போறான். அவ என்ன பண்றா, வேகமா போய் அந்த தடாகத்துக்கு போய் விழுந்து ஒரு முழுக்கு போட்டுடுறா. இவன் கை கரையில இருந்து சத்தம் போடுறான். சத்தம் போடுற போது குச்சியை வச்சு இது பண்ற போது தானும் அவனும் அந்த தடாகத்துல விழுந்துடுறான். ரெண்டு பேரும் ஒரு வழியா ஸ்நானம் பண்ணிடுறா. சொட்ட சொட்ட அப்படியே வெளியே எழுந்திருக்கிறா. அப்பவே அவனுடைய கோபம் தாபம் எல்லாம் அடங்கி அப்படியே சாந்தமா ஆகிடுறான். அவளுக்குள்ள ஒரு அந்யோன்யம், ஒற்றுமை ஏற்படுறது. இதெல்லாம் ஒரு க்ஷணம் அந்த மாக ஸ்நானம் செய்த தற்செயலா செஞ்சதுக்கே அப்படி நடந்தது. அத வேடிக்கை பார்த்துன்னு அந்த சுச்சிவிரத்தர் அவரும் அந்த மாக ஸ்நானம் செய்து அங்கிருந்து கிளம்பிடுறார். இந்த தம்பதிகளுக்குள்ள அந்யோன்யமா ஒற்றுமையா ரொம்ப காலம் சந்தோஷமா பல வருஷங்கள் சக்கலமும் அவர்களுக்கு பெற்று எந்த ஒரு குறையும் இல்லாம வாழ்ந்தா. அவர்களுடைய இறுதி காலமும் வந்தது. ரெண்டு பேரும் ஒரே நேரத்துல இறந்து போயிடுறா. அப்போ ரெண்டு பேருக்கு ரெண்டு விமானம் வருது. ஒரு பக்கத்துல இருந்து வைகுண்ட லோகத்துல இருந்து வந்த திவ்ய விமானம், இன்னொரு இதுல இருந்து யம லோகத்துல இருந்து வந்த விமானம். அது சுமந்தனை வந்து கட்டி அழிச்சுன்னு போறா. அதுல இந்த வைகுண்ட லோக திவ்ய விமானத்துல இந்த குமுதாவை அழிச்சுன்னு போறா. அவ சொல்றா, தேவ கிங்கரர்களே, என்னுடைய பதி எந்த ஒரு தர்மமுமே பண்ணதில்ல, நான் அதை ஏத்துக்கிறேன். அவரோட இருந்ததுனால நானும் ஒரு தர்மமும் செய்தல. நீங்க எப்படி என்ன மட்டும் வைகுண்டத்துக்கு அழிச்சுன்னு போறேன்? அவர் தப்பு பண்ணா நானும் தப்பு பண்ணிருக்கேன், எந்த ஒரு நல்லதுமே பண்ணல. எனக்கு மட்டும் எப்படி வைகுண்டம், அவருக்கு மட்டும் எப்படி யமலோகம் நரகம், இது எனக்கு புரியவே இல்லையே, அது எப்படி அப்படின்னு சொல்லி கேட்கிறா குமுதா. அதுக்கு அவ சொல்றா, உன்னுடைய புருஷன் தடுத்தும் நீ அந்த சத்சங்கம் மூலமா அந்த மாக மகிமையை கேட்டு அந்த மாக ஸ்நானம் செய்தாமா, அதோட பலன் ஒரே ஒரு நாள் ஒரு நேரம் செஞ்ச அதோட பலன் உனக்கு வைகுண்ட லோகம் கிடைச்சிருக்கு அப்படின்னு அந்த விஷ்ணு தூத்தர்கள் சொல்றா. அதுக்கு குமுதா சொல்றா, நான் ஸ்நானம் பண்ணேன்னா என்னுடைய கணவனும் தான் ஸ்நானம் பண்ணா, ரெண்டு பேரும் சேர்ந்து தானே ஸ்நானம் பண்ணோம், எனக்கு வைகுண்ட லோகம்னா அவருக்கும் வைகுண்ட லோகம் தானே கிடைக்கணும் அப்படின்னு சொல்லி அவர்கள்ட்ட சொல்ல, அவளுக்கு சந்தேகம் வர நேர சித்திரகுப்தன்ட்ட போய் கேட்கிறா. யமதூத்தர்களும் சித்திரகுப்தன்ட்ட போய் இதை சொல்றா. சித்திரகுப்தனும் அந்த குறிப்புகள் கட்டுகளை பார்த்துட்டு, ஆமா சுமந்தனும் மாக ஸ்நானம் செய்தவன், அவனையும் வைகுண்ட லோகத்துக்கு தான் போனோம் அப்படின்னு சொல்லி யமகிங்கரர்களுக்கு உத்தரவிட்டார் சித்திரகுப்தன். சோ ரெண்டு பேருமே வைகுண்ட லோகத்துக்கு போகிறா. சங்கமே கூடாது, அதானும் தனிமையே நல்லது, சங்கமே கூடாது அப்படின்னு சொல்லப்படுறது. யோகிகள்லாம் தனிமையிலேயே இருக்கிறத பார்த்திருக்கலாம். கூடா நட்பு வேண்டியதில்லை, அதனால குழப்பமும் பிரச்சனையும் சண்டையும் தான் வரும். அதே சத் சங்கத்தினால ஒருபோதும் தீமை என்பதே ஏற்படாது, அதனால் நன்மை மட்டுமே ஏற்படும். இங்க சுச்சி விரதன்ற சாதுவோட சங்கத்தினால சத் சங்கத்தினால இகபர லாபமும் கிடைச்சது, கடைசியில நற்கதி வைகுண்ட லோகமும் கிடைச்சது. சுமந்தனும் வைகுண்டத்துக்கு போனான். சத்சங்கத்வே நிஸ்ஸங்கத்வம், நிஸ்ஸங்கத்வே நிர்மோகத்வம், நிர்மோகத்வே நிശ്ചல தத்துவம், நிശ്ചல தத்வே ஜீவன் முக்திகின்னு பஜகோவிந்தத்துல ஆச்சாரியாலும் சத் சங்கத்தையே ஒசத்தியா சொல்றா. அதனால சத் சங்கமே ஒரு நபரை நல்லபடியாக முழுமையாக மாற்றும்.
இத நாம இந்த சுச்சிவிரதர் குமுதா சுமந்தன் சரித்தம் மூலமா தெரிஞ்சுட்டோம்.
விருப்பமில்லாம வலுக்கட்டாயமா ஒரே ஒரு முறை அந்த ஜலத்துல விழுந்ததே அவனுக்கு வைகுண்ட லோகத்தை கொடுத்தது. ஒரே ஒரு முறை தெரியாம இப்படி செஞ்சதுக்கே எப்படின்னா, விதிப்படி முப்பது நாளும் ஸ்நானம் செய்து பழமோ தாம்பூலமோ தேங்காயோ வஸ்திரமோ கம்பளமோ ஏதோ அவரவரால் முடிந்த தானத்தை செய்தால் அதோட பலாபலனை பத்தி நம்ம சொல்லவும் வேண்டுமா என்ன? அதனால் புண்ணிய நதிகள்ல மாக ஸ்நானம் செய்து மாதவ பூஜையும் தான தர்மங்களும் செய்து பாபங்களை போக்கிக் கொள்ளலாம், வேண்டுதல்கள் நிறைவேற பெறலாம். மாக ஸ்நானம் செய்தவர் செய்யாதவர் என அனைவருமே இந்த மாக புராணத்தையாவது கேட்டு பாபங்கள் நீங்கி நற்பலன்களை பெற்றிடலாம். இதனால் பயன் பெற்றவர்கள் இந்த பதிவை பகிரவும். அடுத்த பதிவில் வேறொரு விஷயத்துடன் சந்திக்கலாம். நல்லதே நடக்கும். நமஸ்காரம்.